எந்த டிபார்ட்மெண்ட் ஒரு புதிய திட்டங்களை பண்ணாலும் இவர் தான் அங்கே முன்னிற்பார். இப்போதைக்கு அவர் ஒரு Acting CM மாதிரியே தான் இருக்கார். ஒரு மறைமுக துணை முதல்வர் இல்லை, மறைமுக முதல்வராகவே.
மறைமுக துணை முதல்வர் கூட
திமுகவை பொறுத்த அளவில் கலைஞர், ஸ்டாலின், ஸ்டாலினை தொடர்ந்து udhayanidhi, உதயநிதியை தொடர்ந்தும் இப்போ நான் சொன்னேன்ல inbanithi வர்றதுக்கு ஒரு 10-20 வருஷத்துல, 10-20 வருஷம் கூட ஒரு 5-6 வருஷத்துல திரு udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிறத பல மாவட்ட இளைஞரணியை தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
inbanithi
இவர் சரியானவர் என்கிற கருத்தாக்கம் வந்த உடனே தான் ராஜ்யசபாவுக்கு கனிமொழியை கொண்டு போறார். ஸோ அதே ஃபார்முலாவை தான் இப்போ கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. inbanithi பேரவை பாசறை,
பாசறை, இளைஞர் பாசறை
ஆமா, inbanithi பாசறை புதுக்கோட்டை மாவட்டத்தில் செப்டம்பர் மாதம் நலத்திட்ட உதவி வழங்குறோன்னு ஒரு போஸ்டர்ஸ் எல்லாம் அடிச்சு அந்த மாதிரியான ஒரு போக்கு போகிறது.
போஸ்டர் விட்டு அது பெரிய சர்ச்சையை உருவாக்குன்னு.
ஆக இப்போ இந்திய அரசியலிலும் அவரை கொண்டு போறாங்க. இங்க இருக்கிற அந்த திராவிட மாடல் அரசியல்லையும் அவரை வந்து முதன்மைப்படுத்தி முதன்மை பிரதிநிதியாகவே வச்சு எல்லோருமே இருக்கிறாங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு durai Karuna அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சகோதரா.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன், நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி, சிறப்பு.
ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாரிசுகள் அரசியலுக்கே வர மாட்டாங்கன்னு சொன்னார் தமிழக முதல்வர், அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாண்டடா udhayanidhi அவர்கள் அரசியலுக்கு உள்ளாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த போஸ்டிங் வர மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இளைஞரணி போஸ்டிங் வந்தார். அதுக்கப்புறம் அமைச்சருக்கு வர வாய்ப்பு இல்லை அப்படின்னாங்க. ஆனால் அமைச்சராக வந்தார், விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர், அடுத்த துணை முதலமைச்சர் udhayanidhi stalin தான் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றை நாம் பார்த்தோம்னா, பேரறிஞர் அண்ணா இருக்கிற வரைக்கும் அந்த வாரிசுங்கிற பிரச்சனையே இல்லை.
ஆமா,
பேரறிஞர் அண்ணாவுடைய வளர்ப்பு பையன்கள் ஒரு 4 பேர் இருந்தாங்க. டாக்டர் கௌதம் பாபு, CNA Rajendran, அந்த மாதிரி ஒரு 4 வளர்ப்பு பிள்ளைகள் அண்ணாவிட்ட இருந்தாங்க. அவங்கள அரசியலுக்கு எப்படியாவது கொண்டு வரணும்னு மற்றவர்கள், அண்ணாவை விரும்பியவர்கள், அண்ணாவை நேசித்தவர்கள் விரும்பினாங்க. கடைசி வரைக்கும் அண்ணா யாரையுமே அனுமதிக்கல.
கை காட்டல.
அவருடைய மறைவுக்கு பிறகும் கூட பேரறிஞர் அண்ணாவினுடைய குடும்பத்தை சார்ந்த அவர்கள் உறவினர்கள் யாருமே அரசியலுக்கு வரல. அதன் பிறகு அண்ணாவுக்கு பிறகு தலைமை பொறுப்பை ஏற்ற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களுமே நான் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி தான் தொடக்க காலத்தில் அவர் இருந்தார். அடுத்தடுத்த காலகட்டங்களில் 80களுக்கு பிறகுன்னு சொல்லலாம் திரு ஸ்டாலின் அவர்களை முன்னிலைப்படுத்தினார். ஸ்டாலின் 70களின் தொடக்கத்திலேயே 71, 72 திராவிட மாணவர் கழகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி, அவர் அமைப்பை உருவாக்கி மரியாதைக்குரிய அதிமுகவினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியினுடைய பொருளாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற போது அவரையெல்லாம் அழைத்து கூட்டம் போட்டிருக்கிறார்.
தனியாக ஒன்று அமைப்பு ஆரம்பிச்சு அதில்
ஸோ அதை அதிகாரப்பூர்வமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு பிரிவாக திமுக இளைஞரணி என்கிற அமைப்பை 80க்கு பிறகு கொண்டு வந்து, அதுதான் கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருடமாக அவர் தான் இளைஞரணியினுடைய மாநில அமைப்பாளராக இருந்தார், அப்புறம் மாநில செயலாளராக இருந்தார். தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் அரசியல் வாரிசுகள் அந்த குடும்பத்திலிருந்து வர்றாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை உருவாகிற பொழுது தான் மரியாதைக்குரிய வைகோ அவர்கள் கூட இந்த வாரிசுகளை ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்னு கொண்டு போய் அவருமே இப்போ வாரிசு கொண்டு வந்து திமுகவில் ஐக்கியப்படுத்திட்டார். அது ஒரு ட்ராக் போகுது.
ஆமா,
அதை தொடர்ந்து முரசொலி மாறன் அவருடைய மறைவுக்கு பிறகு தயாநிதி மாறன் அரசியலுக்கு கொண்டு வந்தது. தன்னுடைய மகள் கனிமொழியை அரசியலுக்கு கொண்டு வந்து அவங்கள ராஜ்யசபா எம்பி ஆகி இப்போ மக்களவை எம்பி ஆகி தயாநிதி மாறனை மத்திய அமைச்சர் வரைக்கும் கொண்டு போனது. இந்த காலகட்டத்தில், ஆமாம், இந்த காலகட்டத்தில் திரு மு க அழகிரியும் நேரடி அரசியலுக்கு வந்தார்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான பொறுப்புலையும் இருக்காங்க திரு கனிமொழி அவர்கள்.
அவரையும் நேரடி அரசியலுக்கு கொண்டு வந்து தென் மாநிலங்களுடைய தென் மாவட்டங்களினுடைய அமைப்பு செயலாளராக அவரை போட்டு அவரையும் மத்திய அமைச்சராக்கி அப்படி கலைஞர் குடும்பத்தில் ஒரு வாரிசுகள் வந்தது. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி மரியாதைக்குரிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இனி என்னோட சரி, என் குடும்பத்தில் இனி யாரும் நேரடி அரசியலுக்கு வரமாட்டார்கள் அப்படின்னாங்க. நேரடி அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்பு திரு உதயநிதிக்கு இருக்கிறது என்று பொதுவெளிகளில் பேசப்பட்ட பொழுது உதயநிதியே சொன்னார், நான் அரசியலுக்கு வரமாட்டேன், திரைப்படத்துறையிலே தான் என்னுடைய பங்களிப்பு இருக்கும், இங்கிருந்துட்டு திமுகவுக்காக நான் பாடுபடுவேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொன்னார்.
ஆமா,
ஆனால் வந்துட்டார். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி வந்த உடனே அவர் இளைஞரணி பொறுப்பு கொடுத்தாங்க. அப்போ எல்லாரும் கேட்டாங்க ஊடகவியலாளர்கள், என்னங்க உங்கள் அப்பா யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க, நீங்களும் நான் அரசியலுக்கு வரமாட்டேன்ட்டீங்க, இப்போ வந்துட்டீங்கன்னு. எங்கள் குடும்பமே திமுக குடும்பமே, நாங்கள் எங்கள் குடும்பம் எல்லோருமே திமுக தான், கழகமே குடும்பம், குடும்பமே கழகங்கிற மாதிரி நான் குழந்தையிலிருந்தே உதயசூரியனையும் திமுக ரெட்டக்குடியும் பார்த்து தான் வளர்ந்தவன், அதனால் காலம் என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்துருச்சு அப்படின்னு சொன்னார். இளைஞரணி அமைப்பாளராக போட்டு அவருக்கு பல பொறுப்புகள் கொடுத்து அதன் பிறகு சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராகலாம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. காலப்போக்கில் சட்டமன்ற உறுப்பினராக வந்தார், அமைச்சராகவும் போட்டார்.
அதுவும் நிறைவேறிடுச்சு.
இப்போ இன்றைக்கு அதனுடைய நீட்சியாக துணை முதல்வர் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இவருக்கு இந்த விளையாட்டுத்துறையும் இந்த சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை, இந்த ரெண்டு, இந்த சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை என்பது அரசின் இருக்கிற அந்த 52 துறைகளுமே இவருக்கு கீழே தான் வரும்.
கண்டிப்பா.
எந்த டிபார்ட்மெண்ட் ஒரு புதிய திட்டங்களை பண்ணாலும் இவர் தான் அங்கே முன்னிற்பார். அதனால் எல்லா அமைச்சர்களுமே இப்போ இவர் இருக்கார். இப்போதைக்கு அவர் ஒரு Acting CM மாதிரியே தான் இருக்கார். ஒரு ஆமாம்,
மறைமுக துணை முதல்வர், அவ்வளவுதான்.
அதிகாரப்பூர்வமா இல்ல,
மறைமுக துணை முதல்வர் இல்லை, மறைமுக முதல்வராகவே அவரை எல்லோருமே பாவிச்சு கட்சியினுடைய மூத்த முன்னணி நிர்வாகிகளும் சரி, மூத்த அமைச்சர்களும் சரி, நீங்கள் சட்டமன்றத்தில் ஒவ்வொரு முறையும் உரையாற்றுகிற பொழுது அமைச்சர்களானாலும் சரி, மற்ற சட்டப்பேரவை திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களானாலும் சரி, இதையும் தாண்டி இவர்களோடு அணி சேர்ந்திருக்கிற கூட்டணி கட்சியினர் பேசுவது கூட சின்னவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதிக்கு நன்றின்னு தான் பேசுகிறாங்க. இதை தாண்டி நாடாளுமன்றத்துக்கு போயிடுச்சு. நாடாளுமன்றத்திலுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வெற்றி பெற்று சென்றவர்களும் போட்டிருக்கோம்.
பதவி ஏற்படுவாளா நம்ம பார்த்திருக்கோமே.
அதில் பூராமே இவருக்கு நன்றி சொல்லி தான் அங்கே வர்றாங்க. ஆக இப்போ இந்திய அரசியலிலும் அவரை கொண்டு போகிறாங்க. இங்கே இருக்கிற அந்த திராவிட மாடல் அரசியல்லையும் அவரை வந்து முதன்மைப்படுத்தி முதன்மை பிரதிநிதியாகவே வச்சு எல்லோருமே இருக்கிறாங்க. அதனால் இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் காலங்காலமான மரியாதைக்குரிய மறைந்த கலைஞர் கருணாநிதி காலத்திலிருந்து இந்த அணுகுமுறை வருகிறது. இதனுடைய நீட்சியாக சமீபத்தில் அந்த 2-3 நாட்களுக்கு முன்பு பார்த்தேன், ஒரு வலைத்தளத்தில் inbanithi பேரவை பாசறை,
பாசறை, இளைஞர் பாசறை
ஆமாம், inbanithi பாசறை புதுக்கோட்டை மாவட்டத்தில் செப்டம்பர் மாதம் நலத்திட்ட உதவி வழங்குறோன்னு ஒரு போஸ்டர்ஸ் எல்லாம் அடித்து அது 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 ஒன்று ஆயிடுச்சு.
போஸ்டரை விட்டு அது பெரிய சர்ச்சையை உருவாக்குனுச்சு. அந்த ஓட அவரை நீக்கிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரியான ஒரு போக்கு போகிறது. இப்போ இந்த சூழலில் தான் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் ஒரு மாதத்திற்கு மேலே அவர் வெளிநாட்டுக்கு அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் போகிறாரு, அரசு முறை பயணமாக போகிறாரு அப்படிங்கிற போது அதற்குள்ளாக துணை முதல்வராக போற்றுவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னை பொறுத்தளவில் பொறுப்பு முதல்வராக இப்போதைக்கு போட்டுருவாங்க.
ஓ,
பேரறிஞர் அண்ணா அவர்கள் சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்ற போது பொறுப்பு முதல்வராக நாவலர் நெடுஞ்செழியன் இருந்தார். அதே மாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்ற போதும் அதே நாவலர் தான் முதலமைச்சர் பொறுப்பை கவனித்தார். இப்போ வந்து அதே மாதிரி மரியாதைக்குரிய முதலமைச்சர் mkstalin வெளிநாடு சென்றவுடனே பொறுப்பு முதலமைச்சராக இருப்பார். அந்த ஒரு மாதமோ 40 நாட்களோ அவங்க பயணம் முடித்து திரும்ப வருகிற பொழுது இந்த பொறுப்பு முதல்வரை மீண்டும் முதல்வரை எடுத்துக்கிட்டு துணை முதல்வர் ஆக்குறதுக்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
இல்ல அது உண்மைதானா சார்? இப்ப வெளிப்படையா இப்ப பத்திரிகையில மீடியால பேசுறோம்னா உண்மைதானா?
நிச்சயமாக அது தொடர்பான பரவலாக நான் இதில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் தயாநிதி மாறனை அரசியலுக்கு கொண்டு வரணுங்கிற அந்த முடிவு எடுத்த பொழுது அது தொடர்பாக அவரை சார்ந்தவர்களை விட்டு முரசொலி மாறன் இடத்தை பிடிப்பதற்கு தயாநிதி மாறன் சரியானவருங்கிற மாதிரி கருத்தாக்கத்தை உருவாக்குவாங்க. அவருடைய பொது வெளிகளில் பத்திரிகைகளில் இந்த கருத்தை அறிவாலயத்திலிருந்து கலைஞர் கருணாநிதியிலிருந்தே போகும் அந்த தகவல்கள்.
ஓ,
அது வந்து பொது வெளிகளில் பரவலாக திமுகவினர் மத்தியில் அப்படி ஒரு இதை உருவாக்கிட்டு ஆமாம் அவர் சரியானவர் தான் அப்படின்னு வர்ற போது போட்டுருவாங்க. அதே மாதிரி திருமதி கனிமொழியை கொண்டு வர்ற போது என்ன பண்ணார்னா, சென்னை சங்கமம்னு ஒரு நிகழ்ச்சி. அந்த சென்னை சங்கமத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்த உடனே ஒரு 2 பிரமுகர்களை கூப்பிட்டு கனிமொழிக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தணும் அப்படிங்கிறார். பொலிட்டிக்கலாக போனால் அது சரியாக வராதுன்னு சொல்லிட்டு நல்லி குப்புசாமி இருக்கார்ல, அவரையும் ஏ நடராஜன் சொல்லிட்டு ஆல் இண்டியா ரேடியோ தூர்தர்ஷன்லாம் டைரக்டராக இருந்தவர், ஒரு ஓய்வு பெற்றார்.
ஆமா,
அவங்க 2 பேரையும் வச்சு உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் ஒரு பெரிய பாராட்டு விழா இவங்களுக்கு. அதில் இந்த 2 பேரும் பேசுகிறாங்க. தமிழகத்திற்கு கலைஞர் இருக்கார், டெல்லி தலைமைக்கு டெல்லியில் ஒரு திமுகவினுடைய பிரதிநிதியாக கனிமொழி வருவதற்கு தகுதியானவர், அவரை ராஜ்யசபாவா ஆக்கணும் அப்படிங்கிறத அவங்க பேசுகிறாங்க. அது பத்திரிகைகள்லாம்
நாடாளுமன்ற குழு தலைவராகவும்
வருகிறது. உடனே தென் மாவட்டங்கள்ல இருந்து ஆமாமா கனிமொழி, ஏன்னா அங்கே அந்த சமுதாயம் இருக்குல்ல, நட சமுதாயத்தினர், அவங்களாம் தீர்மானமே போட்டு அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பொதுவெளிகள்லையும் கட்சியினர் மத்தியிலையும் இவர் சரியானவர் என்கிற கருத்தாக்கம் வந்த உடனே தான் ராஜ்யசபாவுக்கு கனிமொழியை கொண்டு போகிறார். ஸோ அதே ஃபார்முலாவை தான் இப்போ கடைப்பிடிச்சிட்டு வர்றாங்க. இப்போ திரு உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிறத பல மாவட்ட இளைஞரணியை தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் இவருமே மறுதளிக்கலை, எல்லோருமே துணை ஆமாம்,
மறுதலைக்கல. பட் இருந்தாலும் இப்போ மூத்த நிர்வாகிகள்லாம் இருக்காங்களா சார்? இப்போ durai murugan, இப்போ kn nehru போன்ற மூத்த நிர்வாகிகள்லாம் இருக்கும்போது இதை தாண்டி அவருக்கு போனா ஏதாவது உள்கட்சிக்குள்ள ஏதாவது கூச்சல் குழப்பம் வராதா எப்படி சார்?
ஒருபோதும் வராது தம்பி. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மரியாதைக்குரிய கலைஞர் ஒரு மிகப்பெரிய கட்டமைப்போட உருவாக்கி தனக்கு பின்னால் ஸ்டாலின் தான். அது 2 பிரச்சனை வந்தது. அழகிரியா ஸ்டாலினான் வந்தது. அழகிரி தான் மூத்தோன் இருக்க இளையோன் ஆட்சி அமைப்பதான்னு குரல் கொடுக்கிறார். பழைய சேரன் செங்குட்டுவன் இளங்கோவன் மாதிரி அந்த மாதிரி ஒரு குரல் கொடுத்த உடனே அவரை விடவும் அரசியல்ல மூத்தவர் ஸ்டாலின் தான்.
ஆமா, சீனியர் ஸ்டாலின் தான்,
71 72ல இருந்து வந்ததுனால இவரை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று கலைஞர் கருணாநிதி விரும்புகிறார். அப்போ அவரை ஓரங்கட்டுறதுக்கான வேலைகளை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போய் ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய சகோதர யுத்தமே நடந்துருச்சு. மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதியை ஒரு கட்டத்தில் அழகிரி என் மகனே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு பொது வெளிகளில் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறார். ஏன் முன்னாடியே வந்து என் மகன் ஸ்டாலின் சீக்கிரம் செத்து போகிறான்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பொது வெளிகளில் எந்த அளவுக்கு அவருக்கு ஆத்திரம் உச்சத்துக்கு போனால் அந்த மாதிரி அந்த மாதிரி கருத்தெல்லாம் பொது வெளிகளில் பேசவே மாட்டார். ஆனால் அவரை வெளியேற்றிட்டு என் மகனே இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொன்னார். அந்த அளவுக்கு பிரச்சனைகள் முத்தி கடைசியில் அவரை திரு மு க அழகிரியை ஓரம் கட்டி விட்டு இவர் முடிசூட்டப்பட்டு விட்டார். அப்போ தான் துணை முதல்வர் கட்சியினுடைய செயல் தலைவருங்கிற மாதிரி கொண்டு வந்து வந்துட்டாங்க. அப்போ அடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேற மூத்த தலைவர் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய இருக்கிறாங்க. durai murugan இருக்கார், பொன்முடி அவாவடுன்னு பல பேர் இருக்கிறாங்க. ஆனால் திமுகவை பொறுத்த அளவில் கலைஞர், ஸ்டாலின், ஸ்டாலினை தொடர்ந்து udhayanidhi, உதயநிதியை தொடர்ந்தும் இப்போ நான் சொன்னேன்ல inbanithi வர்றதுக்கு ஒரு 10-20 வருஷத்துல, 10-20 வருஷம் கூட ஒரு 5-6 வருஷத்துல அவருக்கு.
ஜெகத் ரட்சகன் உட்பட. inbanithi இப்போ குயிக்கா வந்துட்டாரு, உதயநிதியே குயிக்கா வந்துட்டாரு.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி தான் போகும். அதை யாரை கொண்டு வந்தாலும் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளிலிருந்து கடைசி தொண்டன் வரைக்கும் ஏற்கக்கூடிய மனநிலைக்கு அவங்களை கொண்டு வந்துட்டாங்க. சட்டப்பேரவையில் சொல்றார், udhayanidhi இல்லை, udhayanidhi பையன் inbanithi வந்தா கூட நாங்கள் அவர் பின்னால் அணிவகுத்து நிற்போம் என்று மிக மூத்த 84-85 வயசு durai murugan உம் மற்றவர்களும் பேசக்கூடிய, ஆமா, அப்படி மற்றவர்களும் பேசக்கூடிய அளவிற்கு திமுகவினர் தங்களை மன ரீதியாக தயார்படுத்திக் கொண்டார்கள் அப்படிங்கிறது தான் யதார்த்தம்.
inbanithi இருக்கையில சொல்ல போனா சீனியர் மினிஸ்டர் அவர் தான்.
துணை முதலமைச்சராகவோ பொறுப்பு முதலமைச்சராகவோ அல்லது முதலமைச்சராகவே உதயநிதிக்கு முடிசூட்டினாலும் எந்த எதிர்ப்பும் வராது. இதுதான் நிதர்சனம், கள நிலை.
கண்டிப்பா சார், உங்க நேரத்தை ஒதுக்கி எமது நேர்காணலில் கலந்து மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.